அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக பண உதவியை பெறக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு அவசர பண தேவை என்பது நூற்றில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நபர்களுக்கு இருக்குது. இன்றைக்கு பணம் என்பது அவ்வளோ ஒரு அவசிய தேவையாக இருக்குது. பணம் இல்லாமல் எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம கடத்தணும் அப்படின்னா இந்த பணம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போது பணத்தை வச்சு நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல, ஆனால் அதை சார்ந்த சில விஷயங்களை நம்ம நிறைவேற்றி கொள்கிறோம், அவ்வளோதான். போதிய அளவிற்கு நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை மட்டும் ரெண்டு முறை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டு கதவை தட்டி அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் உங்களுக்கு பண உதவியை கொண்டு தருவான். ஏன் இந்த திக்ருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு அப்படின்னா, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தியது. ஒரு சிறிய சம்பவம் இருக்குது, அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். அதாவது ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய மனைவியும் பேசி கொண்டு இருக்கிறாங்க. இதற்கு இடையில அவர்களுடைய வீட்டு கதவு தட்டப்படுது. அவர்களுடைய வீட்டு கதவு அப்படிங்கும்போது திரைச்சீலையை தான் சொல்கிறாங்க. ஏன்னா நபி அவர்களுடைய வீட்டிற்கு கதவு கிடையாது, வெறும் திரைச்சீலை மட்டும்தான். அதற்கு பிறகு நபி அவர்களுடைய பெயரை சொல்லி அழைக்கிறாங்க. நபி அவர்கள் கதவை திறந்து பார்க்குறாங்க, அந்த திரைச்சீலையை விளக்கிட்டு பார்க்குறாங்க. ரெண்டு நபர்கள் நிற்கிறாங்க. அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சு உபசரிக்கிறாங்க. அது ஒரு உணவு நேரமாக இருக்குது. சரியான பசியிலையும் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நபி அவங்க பேச்சுவாக்கில் அறிந்து கொள்கிறாங்க. இதற்கு பிறகு தன்னுடைய மனைவியை நோக்கி போகிறாங்க. மனைவி இடத்துல கேட்குறாங்க, ஏம்மா நம்ம வீட்டில் ஏதாவது இருக்கா உணவு மாதிரி, ஏன்னா அவர்களுக்கு பசி இருக்குது அப்படிங்கிறத என்னால் புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்முடைய வீட்டில் எதுவுமே இல்லை, எந்த உணவுமே இல்லை அப்படின்னு மிக வருத்தத்தோடு தெரிவிக்கிறாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வந்த விருந்தினர்களுக்கு தெரியாமல் ஒரு மூலையில் நின்று இரண்டு கைகளையும் ஏந்தி இந்த திக்ரை தான் அவங்க ஓதுறாங்க. ஓதி முடித்த அடுத்த நிமிடம் மற்றொரு திரைச்சீலைக்கு பின்னாடி ஒரு சத்தம் கேட்குது. அதாவது வந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து வேறொரு கதவுக்கு பின்னாடி சில பேர் நிற்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கூப்பிடும்போது இவங்க போய் பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், என்ன ஒரு ஆச்சரியம், இவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த ஒரு திக்ருக்கு இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் ரசூல்லாவால் அறிந்து கொள்ள முடியுது. ஏன்னா அந்த இடத்துல நிறைய உணவுப் பொருட்கள் வருது.
இவங்களுக்கு அன்பளிப்பாக, ஏன்னா நிறைய அன்பளிப்புகள் நபி அவர்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது அது பொருளாகவும் வரும், இன்னும் உணவாகவும் வரும், உடையாகவும் வரும். நபி அவர்கள் அதை வந்து மற்றவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்திருக்கக்கூடியது உணவு, அதுவும் நிறைய இறைச்சி வகைகள், இன்னும் பல வகைகள், இது போல் நிறைய உணவுகள் இருக்குது. நிறைய தட்டுக்களை ஏந்தி கொண்டு நிறைய மக்களும் அந்த இடத்துல நிற்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அந்த அளவு கனிமத் பொருட்கள் வந்து இறங்கியிருக்கு. காரணம், இந்த ஒரு ரஹ்மத்தான ஒரு திக்ரை நபி அவர்கள் ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்டதின் மூலமாக. எந்த அளவு இந்த திக்ருக்கு சக்தி இருந்தா அந்த அளவு போதும் போதுங்கிற அளவிற்கு அல்லாஹத்தாலா ரிஸ்கை கொடுத்துருப்பான் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. எனவே அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு அவசர தேவை அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க. நீங்கள் அல்லாஹ்விடத்துல ஆயிரம் ரூபாயை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹத்தாலா ஒரு லட்சத்தை கொடுப்பான். அந்த அளவு இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக வரஹ்மதிக ஃபைன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னுடைய சிறந்ததிலிருந்து நான் உன்னிடமே வேண்டுகிறேன். ஏனென்றால் நிச்சயமாக அதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்க. ஆனால் நம்மள பலருமே இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்குறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அல்லாஹ்விடத்துல அவங்க எப்படி கேட்டாங்க? எனக்கு பணத்தை கொடியா அல்லாஹ் அப்படின்னு நான் கேட்டாங்க? இல்லையே, உன்னுடைய அருட்கொடையில எது சிறந்ததா இருக்குதோ அதையே நான் உன்கிட்ட கேட்குறேன். ஏன்னா நிச்சயமா அதுக்கு தகுதியானவன் நீ மட்டும்தான்னு சொல்கிறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு புகழ் சொல் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட சொல்ல கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது தான் அல்லாஹாலா அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுறான். எனவே நாமும் இந்த திக்கரை ஓதி இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல கேட்டோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கும் அவசர தேவைக்கு பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசர உதவிக்காக அல்லாஹ்விடத்துல காத்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த திக்கரை ஓதுங்க. இந்த திக்கர் ரிசுக்குக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் கடன் தீரணும் அப்படின்னா இதை ரெகுலராக நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஓதுங்க போதும். இன்னும் உங்களுக்கு அவசர பண தேவை அப்படின்னா ஓதுங்க. உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகணுமா, அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கிடைக்கணுமா, இதை ஓதுங்க. ஏன்னா இது இதுக்கு தான் ஓதணும்னு கிடையாது. ஆனால் இதை ஓதி ரசூல்லா இந்த மாதிரியான பலன்களை அடைஞ்சிருக்கிறாங்க. எனவே நீங்கள் எந்த மாதிரியான தேவைக்கும் இதை ஓதி பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.